கல்வி மற்றும் அறிவின் மையமாக இந்தியாவை உருவாக்குவதே தனது நோக்கம் என்று பிரதமர் நரேந்திர Modi தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் ராஜ்கிரில் உள்ள நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர Modi இன்று திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர Modi, மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பத்து நாட்களுக்குள் நாலந்தாவை பார்வையிடும் வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாலந்தா என்பது வெறும் பெயரல்ல, அது ஒரு அடையாளம், ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு, ஒரு மந்திரம், ஒரு பெருமை, ஒரு கதை. நெருப்பால் புத்தகங்களை எரிக்க முடியும், ஆனால் அறிவை அழிக்க முடியாது என்ற உண்மையை நாலந்தா பிரகடனப்படுத்துகிறது. நாலந்தாவின் இந்த மறுமலர்ச்சி அதன் பழங்கால எச்சங்களுக்கு அருகில் ஏற்பட்டுள்ளது. இந்த புதிய வளாகம் இந்தியாவின் திறனை உலகிற்கு அறிமுகப்படுத்தும். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் மறுகட்டமைப்பு இந்தியாவின் பொற்காலத்தை தொடங்கி வைக்கப் போகிறது. நாலந்தாவின் மறுமலர்ச்சி இந்தியாவின் திறனை உலகிற்கு அறிமுகப்படுத்தும். உலகில் கல்வி மற்றும் அறிவின் மையமாக இந்தியாவை உருவாக்குவதே எனது நோக்கம். உலகின் மிக முக்கிய அறிவு மையம் என்னும் இந்தியாவின் அடையாளத்தை மீண்டும் உருவாக்குவதே எனது நோக்கம். வலுவான மனித விழுமியங்களின் மீது நிற்கும் நாடுகள் வரலாற்றை புதுப்பிப்பதன் மூலம் சிறந்த எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை எவ்வாறு அமைப்பது என்பது அந்த நாடுகளுக்கு தெரியும். நாலந்தா இந்தியாவின் கடந்த காலத்தின் மறுமலர்ச்சி மட்டுமல்ல, உலகின் பல நாடுகள் மற்றும் ஆசியாவின் பாரம்பரியத்துடன் தொடர்புடையது. நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புனரமைப்பு பணிகளில் நமது பங்காளி நாடுகளும் பங்கு பெற்றுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் இந்தியாவின் அனைத்து நட்பு நாடுகளுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பண்டைய நாலந்தாவில் மாணவர் சேர்க்கை என்பது அவர்களின் அடையாளம் அல்லது தேசியத்தின் அடிப்படையில் செய்யப்படவில்லை. ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் இளைஞர்கள் இங்கு வந்தார்கள். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் இந்த புதிய வளாகத்தில் அதே பழமையான அமைப்பை மீண்டும் வலுப்படுத்த வேண்டும். உலகின் பல நாடுகளில் இருந்து மாணவர்கள் இங்கு வர தொடங்கியுள்ளனர். சர்வதேச யோகா தினம் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இன்று நூற்றுக்கணக்கான யோகா பாணிகள் இந்தியாவில் உள்ளன. இதற்கு நாம் ஞானிகள் எவ்வளவு தீவிர ஆராய்ச்சி செய்திருக்க வேண்டும். ஆனால் யோகாவில் யாரும் ஏகபோதத்தை உருவாக்கவில்லை. இன்று உலகம் முழுவதும் யோகாவை ஏற்றுக்கொள்வதால் யோகா தினம் உலகளாவிய திருவிழாவாக மாறியுள்ளது. இந்தியா பல நூற்றாண்டுகளாக ஒரு முன்மாதிரியாக நீடித்து வாழ்ந்து காட்டியது. முன்னேற்றத்தையும் சுற்றுச்சூழலையும் ஒன்றாக எடுத்துள்ளோம். அந்த அனுபவங்களின் அடிப்படையில் மிஷன் லைஃப் போன்ற மனிதாபிமான பார்வையை இந்தியா உலகிற்கு வழங்கியுள்ளது. இந்தியா உலகிற்கு கல்வி மற்றும் அறிவின் மையமாக மாற வேண்டும். இந்தியா மீண்டும் உலகின் மிக முக்கியமான அறிவு மையமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். இன்று ஒட்டுமொத்த உலகத்தின் பார்வையும் இந்தியா மீது, இந்திய இளைஞர்கள் மீது உள்ளது. ஜனநாயகத்தின் தாயாகிய புதரின் இந்த நாட்டோடு தோளோடு தோள் சேர்ந்து நடக்கவே உலகம் விரும்புகிறது. இந்த நாலந்தா நிலம் உலக சகோதரத்துவ உணர்வுக்கு புதிய பரிமாணத்தை தரக்கூடியது. எனவே நாலந்தா மாணவர்களின் பொறுப்பு இன்னும் பெரியது. நீங்கள் இந்தியாவின் மற்றும் முழு உலகத்தின் எதிர்காலம். இந்த இருபத்தைந்து வருட அமிர்த காலம் இந்திய இளைஞர்களுக்கு மிகவும் முக்கியமானது.
நாலந்தா பல்கலைக்கழகத்தின் ஒவ்வொரு மாணவருக்கும் இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் முக்கியமானவை. இங்கிருந்து வெளியேறிய பிறகு நீங்கள் எந்த பகுதிக்கு சென்றாலும் உங்கள் பல்கலைக்கழகத்தின் மனித விழுமியங்களை பார்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். பீகார் மாநிலம் ராஜ்கிரில் உள்ள நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர Modi இன்று புதன்கிழமை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாலந்தா பல்கலைக்கழக புதிய வளாகம் திறப்பு குறித்து பிரதமர் Modi தனது எக்ஸ் தளத்தில், நமது கல்வித்துறைக்கும் இது மிகவும் சிறப்பான நாள். நாலந்தா பல்கலைக்கழகம் நமது புகழ்பெற்ற கடந்த காலத்துடன் வலுவான தொடர்பை கொண்டுள்ளது. இளைஞர்களின் கல்வி தேவைகளை பூர்த்தி செய்வதில் இந்த பல்கலைக்கழகம் நிச்சயமாக நீண்ட தூரம் செல்லும் என பதிவிட்டுள்ளார். பீகாரில் கடந்த ஐந்தாம் நூற்றாண்டில் சர்வதேச நாட்டு அறிஞர்களின் பங்களிப்புகளோடு உருவாக்கப்பட்டது நாலந்தா பல்கலைக்கழகம். சுமார் எட்நூறு ஆண்டுகள் பன்னாட்டு அறிஞர்களின் நூல்கள் ஆய்வுகளோடு சிறப்பாக செயல்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகம் பனிரெண்டாம் நூற்றாண்டு படையெடுப்பு அழிக்கப்பட்டது. ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமையான இந்த நாலந்தா பல்கலைக்கழகம் தற்போது புதியதாக கட்டப்பட்டு இன்று திறக்கப்பட்டது. இந்த புதிய வளாகம் நாலந்தாவின் பழங்கால இடிபாடுகள் உள்ள இடத்துக்கு அருகில் அமைந்துள்ளது. இந்த புதிய வளாகத்துக்கு உள்ளே சோலார் மின் உற்பத்தி, குடிநீர் மற்றும் கழிவுநீர் சுத்திகரிப்பு உள்ளிட்ட வசதிகள் செய்யப்பட்டு பசுமை வளாகமாக அமைக்கப்பட்டுள்ளது. நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தின் மதிப்பு ரூபாய் ஆயிரத்தி எழுநூறு கோடி ஆகும். இந்த புதிய வளாகத்தை பிரதமர் Modi இன்று திறந்து வைத்தார். இந்த திறப்பு விழாவில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் பதினேழு நாடுகளின் தூதர்கள் கலந்து கொண்டனர். அதோடு நாலந்தாவின் பழங்கால இடிபாடுகளையும் பிரதமர் Modi பார்வையிட்டார். பழங்கால நாலந்தா பல்கலைக்கழகத்தின் இடிபாடுகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.